தூத்துக்குடி மாவட்ட தீயணைப்பு மற்றும் மீட்பு பணிகள் துறை சார்பாக தீபாவளி பண்டிகையை முன்னிட்டு பொதுமக்கள் பாதுகாப்பாக பட்டாசு வெடிப்பது மற்றும் வீடுகளில் ஏற்படும் தீ விபத்தை தவிர்ப்பதற்காக வாங்க கற்றுக்கொள்வோம் தீ பாதுகாப்பு அறிவோம் உயிர்களை காப்போம் என்ற தீத்தடுப்பு குறித்த விழிப்புணர்வு பொதுமக்களுக்கு வழங்கப்பட்டது தூத்துக்குடி மாவட்ட தீயணைப்பு மற்றும் மீட்பு பணிகள் துறை சார்பாக இன்று தூத்துக்குடி தீயணைப்பு நிலையம் மற்றும் மாவட்டத்தின் பல்வேறு தீயணைப்பு நிலையங்களில் வாங்க கற்றுக்கொள்வோம் தீ பாதுகாப்பு அறிவோம் உயிர்களை காப்போம் என்ற தலைப்பின் கீழ் பொதுமக்களுக்கு தீ விபத்தை தடுப்பது குறித்த விழிப்புணர்வு ஏற்படுத்தப்பட்டது தூத்துக்குடி தீயணைப்பு நிலையத்தில் மாவட்ட தீயணைப்பு அலுவலர் கணேசன் மற்றும் தூத்துக்குடி தீயணைப்பு நிலைய அலுவலர் நட்டார் ஆனந்தி ஆகியோர் தலைமையில் தீ தடுப்பு விழிப்புணர்வு நிகழ்ச்சி நடைபெற்றது இதில் தீபாவளி பண்டிகை வரவுள்ள நிலையில் குழந்தைகள் மற்றும் பொதுமக்கள் தீ விபத்து இல்லாமல் எப்படி பட்டாசு வெடிப்பது என்பது குறித்த விழிப்புணர்வு ஏற்படுத்தப்பட்டது மேலும் வீடுகளில் தீபாவளி பண்டிகை நேரத்தில் பலகாரங்கள் செய்யும் போது ஏற்படும் இவ்வாறு வீடுகளில் தீ விபத்து ஏற்படாமல் முன்னெச்சரிக்கை நடவடிக்கைகள் ஈடுபடுவது குறித்த செயல்முறையின் செய்திப்பாளர் விழிப்புணர்வு ஏற்படுத்தப்பட்டது இதில் ஏராளமான பொதுமக்கள் மற்றும் குழந்தைகள் கலந்து கொண்டு இன்று மதியம் பன்னிரண்டு அளவில் விழிப்புணர்வு அடைந்தது தமிழகத்தில் உள்ள அனைத்து தீயணைப்பு நிலையங்களும் வாங்கலாம் வாங்க கற்றுக்கொள்ளலாம் என்கிற ஒரு விழிப்புணர்வு பிரச்சாரம் நடப்படுகிறது இது தமிழகத்தில் உள்ள அனைத்து தீயணைப்பு நிலையங்களும் சனி மற்றும் ஞாயிறு இரண்டு தினங்களில் காலை பத்து டு பதினொன்று பன்னெண்டு டு ஒன்று நான்கு டு ஐந்து மணிகளில் மூன்று இது டைமாக பிரித்து ஆறு பிரிவுகளாக நடத்தப்படுகிறது இதோட நோக்கம் என்னன்னா வீட்டில் ஏற்படுற தீ விபத்துகளில் எவ்வாறு த தடுக்கலாம் என்பதை வீட்டில் உள்ள தீ விபத்துகளை குறைப்பதற்கு நோக்கமாக கொண்டு இந்த விழிப்புணர்வு பிரச்சாரம் நடத்தப்படுகிறது தூத்துக்குடி மாவட்டத்தை பொறுத்தவரை நான் பதினோரு தீயணைப்பு நிலையங்களிலும் இப்போது பிரச்சாரம் நடைபெற்றுக் கொண்டிருக்கு அதோட தலைமை இடத்தில் இப்போது சுமார் ஒரு நாற்பதுக்கு மேலான முதல் செக்ஷனில் வந்து நாற்பதுக்கு மேலான மக்கள் வந்து இருக்காங்க வந்துட்டு இந்த செக்ஷன்லேயே வந்துட்டு இந்த விபத்துலா தீபாவளிகளை வீட்டில் உள்ளவங்க எப்படி ஹேண்டில் பண்ணணுங்கிறத வந்து இப்போ சொல்லியிருக்கோம் அதே மாதிரி எப்பவும் போல வந்துட்டு பள்ளிகளிலையும் கல்லூரிகளையும் கடந்த வாரத்தில் இருந்தே வந்து நடத்திக்கிட்டு இருக்காங்க ஒவ்வொரு நாளும் வந்து எல்லா இடத்துலையும் நடத்திட்டு இருக்காங்க நேற்று வந்து மாவட்ட அலுவலரான நான் வந்துட்டு நம்ம திருச்செந்தூர் மற்றும் வந்து கோயில்பட்டி அந்த நிலையங்களில் வந்து நான் கலந்துக்கிட்டேன் நாளையும் நான் புதன்கிழமை வந்துட்டு ஹெட் கோர்ட்டரில் வந்து கலந்துக்கிறதா இருக்கும் ஒவ்வொரு மாவட்டத்தில ஒவ்வொரு நிலையத்திலையும் அனைத்து நிலையங்கள்லையும் காலையிலையும் மாலையிலையும் இன்னும் வரும் அஞ்சு நாளைக்கு வந்து தொடர்ந்து பிரச்சாரம் நடைபெறும் பள்ளிக்கூடம் மற்றும் கல்லூரிகள் விடுப்பு நேரங்களில் வந்து பொதுமக்கள் கூடு இந்த தீபாவளி பிரச்சாரம் வந்து நடத்தப்படும்